அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம வீட்டில் இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு வைக்க போகிறோம்.
ஆ சரி, வந்து பார்த்துக்கோங்க.
ஹரி பேசுறியா? ஹரி பேசுறியா? ஹரி
நான் ரெண்டு வயசுலேருந்து பேசுகிறேன்.
வாங்க வீடியோக்கு வாங்க.
கேவலமாக இருக்குது அது.
ஹரி தலைக்கறி வாட்டி என் மையன் செல்ல மையன் நறுக்கி கொடுக்குறேன். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் தேங்காய் அரைச்சிக்கலாம். தேவையான வெங்காயம் தாளிக்க தக்காளி பச்சை மிளகாய். ஹரி நல்லா ஆட்டு தலைக்கறியை க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்துட்டேன். ஆட்டு தலையோட மூளை, ஆட்டு மூளை. சோம்பு, ஜீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், தேங்காய் நைஸாக அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பாத்திரம் சூடாயிருச்சு. அம்மியில் மசாலாலாம் அரைச்சாச்சு. தலைக்கறி குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, ஜீரக மிளகு அரைச்ச விழுது, தலைக்கறி நறுக்கி வச்சுருக்கிறது போடுவோம்.
கறி வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தேவையான கல்லுப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள், குழம்பு மசாலா தேவையான அளவு, தேவையான தண்ணி. நல்லா த தட்டு போட்டு மூடி நல்லா வேகட்டும். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது சேர்த்து நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. குழம்பு நல்லா கொதித்து தலைக்கறிலாம் நல்லா வெந்திருக்கும், வாசமாக இருக்குது. நம்ம அரைச்ச தேங்காய் சேர்த்துக்குருவோம். மூளையை சேர்த்துக்குருவோம். இது ஆமாம், காட்டு.
என்ன குழம்புமா?
இன்னைக்கு பாப்பாவுக்கு பிடிச்ச ஆட்டு தலைக்கறி குழம்பு. இந்தா மூளை,
சாம்பார்னு சொன்னீங்க.
சும்மா சஸ்பென்ஸ் உனக்காண்டி. காட்டு. நைட்டு சப்பாத்தி சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. காட்டுமா.
ம், போதும் போதும் போதும்.
இந்தா இன்னும் கொஞ்சம் வாங்கிக்க, குழம்பு வாங்கிக்க, சாப்பிடுமா. ஹரி நீனும் சாப்பிட்றா?
ஆ வேணாம் வேணாம்.
கொஞ்சம் நுரையீரல் கூட்டு சாப்பிடு.
அது நுரையீரல் கூட்டா?
நுரையீரல் கூட்டு கார சாரமாக சூப்பராக வச்சுருக்கேன் அம்மா ஹரிக்காண்டி. ம் சாப்பிடு.
அம்மா சமைச்ச அம்மா இன்னைக்கு சமைச்சிருக்காங்க ஆட்டு குழம்பு, நுரையீரல் கூட்டு நல்லா இருக்கு. இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க. சாப்பிட எல்லாரும் வாங்க வீட்டுக்கு, நல்லா இருக்குமா.
ஆட்டு தலைக்கறி குழம்பும் சாதமும் சூப்பராக இருக்குது. ஆட்டு தலை வாட்டி வெட்டினது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஹரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
அப்ப இது நல்ல ஒரு இதான்னு கேட்க போறாங்க.
இது நல்ல வீடியோதே.